நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஒன்று கூடும் பிரிக்ஸ் தலைகள், ஒடுங்கும் அமெரிக்கா, நாலு லட்சம் கோடி ட்ரம்ப் தலையில் இறங்கிய இடி, ட்ரம்பை கதற விட்ட நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர். இன்னும் ஏகப்பட்ட செய்திகள் இந்த வீடியோவில் அடங்கியிருக்க போதுங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல ஒன்று கூடும் பிரிக்ஸ் தலைகள். ஆமா, நீங்களே கேள்விப்பட்டிருக்கலாமே, பிரேசில் அதிபர் லூலு அவர்கள் வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்களை விரைவில் சந்திப்பதற்கு நான் இந்தியா வருகின்றேன் என்று சொல்லி இருக்கின்றார். அவரு ஐம்பது சதவீத வரியை அமெரிக்கா மூலமாக அனுபவித்த பிறகு அமெரிக்கா இடத்துல போய் கெஞ்சுவாரு பிரேசில் அதிபர் அப்படின்னு ட்ரம்ப் நினைச்சாரு. ஆனா பிரேசில் அதிபரை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப், உன்னிடமெல்லாம் நான் பேச மாட்டேயா, உன்னுடன் வர்த்தகம் பார்த்து சம்பாதிப்பதை விட பிரிக்ஸ் நாடுகளுடன் நான் இணக்கமா இருந்து அந்த நாடுகளிடத்திலே நான் பொருட்களை வித்து உன் நாட்டிடம் பெறுகின்ற அத்தனை வருமானத்தையும் அங்கேயே வாங்கிக்குவேன், உன்னுடைய உதவி வேண்டாம். நான் இனிமே பேசுவதா இருந்தா வரி தொடர்பாக என்னுடைய நண்பர் மோடி இடத்துல தான் பேசுவேன், என்னுடைய நண்பர்களா இருக்கக்கூடிய ஜி ஜின்பிங் இடத்துல தான் பேசுவேன், உன்னிடத்துல பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் இல்லாம உடனடியாக நம்ம மோடி இடத்துலையும் போன் போட்டு பேசினாரு. நான் கூடிய விரைவில் இந்தியா வருகின்றோம், ரெண்டு பேரும் உக்காந்து பேசுவோம், நம்ம நாட்டுக்கிடையில் இருக்கக்கூடிய வர்த்தகத்தை மேம்படுத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்தாலும் சரி, ரஷ்யாவுக்கு போனாங்க, புட்டின் அவர்களை சந்தித்தாங்க. இந்த ஆண்டு இறுதியில புட்டின் அவர்கள் நம்ம நாட்டுக்கு வருகின்றார். இப்படி ரெண்டு பேரும் போய் பேச்சு நடத்தினுடைய விளைவு என்னாச்சு தெரியுமா? ரஷ்யாவை முழுமையாக இந்தியாவுக்கு திறந்து விடுகின்றோம் இப்படியே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்க அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள் தேக்கமடைந்தால் அதை ரஷ்யாவில் கொண்டு வந்து வித்துருங்க, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, உற்பத்தியும் பாதிக்காது, வேலை வாய்ப்பும் தொடரும், கையில பணமும் கிடைக்கும் அப்படின்னு ரஷ்யாவிலிருந்து அறிவிப்பு வந்திருக்குது. அதனால பிரிக்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான நாடு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ரஷ்யா. அந்த அதிபரும் நம்ம நாட்டுக்கு வருகின்றார். அதையெல்லாம் தாண்டி பிரிக்ஸில் இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய தலை யாருன்னு கேட்டீங்கன்னா சைனா. நம்ம பிரதமர் சைனாவுக்கு போறார். இத்தனை நாளும் சைனாவுடன் முரண்பட்ட நாம இன்னைக்கு நம்ம நாட்டுக்கு வந்த சைனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கியவர்கள் நம்ம நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நம்ம பிரதமர் அவர்கள்லாம் சந்தித்த பிறகு சைனாவிலிருந்து நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ அவை அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும், நீங்க சைனாவை நம்பலாம், நீங்க அமெரிக்காவை தவிர்ப்பது நல்லதுதான் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம நம்முடைய இந்தியாவுக்கான சைனா தூதர் வந்து அமெரிக்கா ரவுடி போல வரியை விதிக்கிறான், அவனுக்கு எதிராக இந்தியாவுக்கு ஆதரவாக உறுதுணையாக நாங்கள் எப்போதும் இருப்போம் அப்படின்னு கருத்து தெரிவித்திருக்கின்றார். சேங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் நம்ம மோடி அவர்கள் கலந்து கொள்ள போறாரு. அவரு சீனாவுக்கு போறார். நம்ம சீனாவுக்கு போன உடனே சீன அதிபர் வந்து நம்ம நாட்டுக்கு வருகின்றார். மொத்தத்துல பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய முக்கிய தலைகள் எல்லாம் ஒன்று சேருகின்றன. இது ட்ரம்புக்கு கெட்ட செய்தி. இதை ட்ரம்ப் எப்ப புரிந்து கொள்ள போறாருன்னு தெரியல. அவரு ஒரு வட்டத்துக்குள்ள தன் நாட்டைய அடக்கி விட்டாருங்க. இன்னைக்கு சீனா அமெரிக்காவை கதற விட்டுருக்குது. இன்னும் சீனா மீது வரி விதிப்பை வந்து பாத்தீங்கன்னா அமுல்படுத்தல ட்ரம்ப். இருந்தாலும் அதற்குள்ளாக ஒரு நாலு லட்சம் கோடிக்கு ஆப்பு வச்சிருக்குது சீனா. பிரேசிலும் சீனாவும் ஒன்று சேர்ந்து கொண்டு இந்த சோயா பீன்ஸ் இறக்குமதியில ஆப்பு வச்சிருக்காங்க அமெரிக்காவுக்கு. எப்போதும் சீனாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா விவசாயிகிட்ட இருந்து தான் சோயா பீன்ஸை வாங்குவாங்க. ஆனா இந்த முறை வந்து பிரேசில் இடத்துல சீனா கிட்டத்தட்ட பதினோரு கோடி டன் அளவுக்கு சோயா பீன்ஸை இறக்குமதி பண்ணியிருக்காங்க. பிரேசில்ல வந்து மொத்தமாக அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் உற்பத்தி செய்த பீன்ஸ் எவ்வளவு தெரியுமா? பதினாறு கோடி டன். அதுல சீனா மட்டுமே வந்து பதினோரு கோடி டன் பீன்ஸை வாங்கியிருக்குது. எப்போதும் அமெரிக்கா கிட்ட வாங்கக்கூடிய சீனா இந்த முறை நாலு புள்ளி ரெண்டு லட்சம் டன் தான் வந்து பாத்தீங்கன்னா சோயா பீன்ஸை வாங்கியிருக்குது. இதன் மூலமாக அமெரிக்காவுக்கு போக இருந்த நாலு லட்சம் கோடி ரூபாய் இன்னைக்கு பிரேசிலுக்கு போயிருக்கிறது. குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த ஜூலை மாதத்துல மட்டுமே வந்து அமெரிக்காவுக்கு ஆப்பு வச்சிருக்குது சீனா. மொத்தமா சீனா வந்து ஒரு கோடியே பதிமூணு லட்சம் டன் சோயா பீன்ஸை இறக்குமதி செஞ்சிருக்குது. அதுல பிரேசில்ல மட்டுமே வந்து ஒரு கோடியே மூணு லட்சம் டன் சோயா பீன்ஸை வாங்கியிருக்குது. அமெரிக்கா கிட்ட வாங்கினது சொற்பந்தான், மற்ற நாட்டுக்கிட்ட வாங்கினதெல்லாம் சொற்பம்தான். இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா விவசாயிகள் சீனாவே நம்பி இருந்தாங்க சோயா பீன்ஸ்ல. அதிகப்படியான சோயா பீன்ஸை உற்பத்தி செய்கின்ற நாடுகள்ல பிரேசிலும் அமெரிக்காவும் இருக்குது. அதே மாதிரி அதிகப்படியான சோயா பீன்ஸை இறக்குமதி செய்யக்கூடிய நாடுகள்ல சீனா இருக்குது. இப்படி ரெண்டு நாடுகளுக்கு இடையில வர்த்தகம் மேம்படுவதற்கான அற்புதமான சூழல் இருக்குது. ஆனா ட்ரம்ப் தான் பதவி ஏற்றதுல இருந்தே வந்து உலக நாடுகளுக்கும் சீனா போன்ற நாடுகளுக்கும் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அதனால சீனா வந்து பாத்தீங்கன்னா பிரேசிலை நோக்கி போனதுனால இனிமே பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளே வந்து வர்த்தகம் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்ல, சொந்த பணத்துல வர்த்தகம் பார்த்துக்கலாம் பாரு. எதுக்காக அமெரிக்கா டாலருக்காக காத்துக்கிட்டு இருக்கணும்? அதனால ட்ரம்ப்புக்கு சோயா பீன்ஸ் வந்து இறக்குமதி பண்ணாதனால நாலு லட்சம் கோடி போச்சு, அமெரிக்கா டாலர் பயன்பாடும் போச்சு. அதனால ட்ரம்ப் தலையில பெரிய இடி. இன்னைக்கு அமெரிக்கா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு கோரிக்கை மனுவை கொண்டு வந்து ட்ரம்ப் கிட்ட கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த கோரிக்கை மனுவை ஏற்றுக்கொண்டு சீனா கிட்ட இறங்கி பேசணும்னா ட்ரம்ப்னுடைய கெத்து போயிடும். அதனால ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் கோரிக்கை மனுவை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கார். அந்த விவசாயிகள் நெருக்கடி கொடுக்குறாங்க, ஏன் உற்பத்தி பண்ணதை நாங்க எங்க தான் விற்போம், அதனால உடனடியாக சீனா கிட்ட பேசி நம்ம கிட்ட சோயாபீன்ஸ் வாங்குறதுக்கான வழியை பாரு அப்படின்னு வந்து ட்ரம்ப்புக்கு விவசாயிகள் நெருக்கடி கொடுக்குறாங்க. ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் சீனாவை ஒரு வழிக்கு கொண்டு வரணும். அதற்கு முன்பாக இந்தியாவை ஒரு வழிக்கு கொண்டு வந்துட்டு சீனா மீது கை வைக்கலாம். ஒரே தருணத்துல ரெண்டு பேர் மீது கை வச்சோம்னா நமக்கு வருகின்ற ரேர் எர்த் எலிமெண்ட்டும் கிடைக்காது, ஐரோப்பிய நாடுகளுக்கு கிடைக்கின்ற சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய்களும் கிடைக்காது. அதனால சீனா இந்தியா ஒரே தருணத்துல கை வைக்க கூடாது என்பதற்காக இந்தியாவை ஒரு வழி கொண்டு வந்துட்டு அதற்கு பிறகு சீனா மீது கை வைக்க வேண்டும் என்று நினைக்கிறாரு. இப்படி சீனா மீது கை வைக்க வேண்டும் என்று நினைக்கிற ட்ரம்ப் இப்ப சோயா பீன்ஸுக்காக இறங்கி வந்து சீனா கிட்ட பேசுவாரா? பேச மாட்டாரு. அந்த நாட்டிலே மிகப்பெரிய வந்து ஒரு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ட்ரம்ப்பினுடைய முக்கிய நண்பர் டேவிட் நவேரா அவரு ட்ரம்ப் கிட்ட போய் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவை பகைச்சிக்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கான வரியை உயர்த்தாதப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கூடவே வந்து இந்த பீட்டர் நவேரா அவர்கள் வந்து இந்தியாவுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறார். ஏங்க இந்தியா ஏன் ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறீங்க? நமக்கும் இந்தியாவுக்கும் வர்த்தக பற்றாக்குறை இருக்குது, அதனால இந்தியா கிட்ட இருந்து நாங்கள் பொருள் வாங்குறோம், எங்க வணிகர்கள் வந்து உங்ககிட்ட பொருள் வாங்கி பணம் தராங்க, அந்த பணத்தை நீங்க அப்படியே போய் ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறீங்க. அப்படி எண்ணெய் வாங்குகின்ற போது அந்த பணத்தில் வருவதை ஆயுதங்களாக மாற்றி உக்ரைனை போர் தொடுத்து கொன்னுகிட்டு இருக்கிறான். அந்த பாவத்துக்கு நீங்க ஏன் ஆளாகிறீங்க? நான் வந்து இந்தியாவை மதிக்கிறேன், சிறந்த தலைவர் மோடி என்பதை உணர்ந்து கொள்கின்றேன். ஆனா ப்ளீஸ் ப்ளீஸ் ரஷ்யா கிட்ட மட்டும் எண்ணெய் வாங்காதீங்க. நீங்க எண்ணெய் வாங்குறதுனால உலகம் அமைதியா இருக்குமா? யோசனை பண்ணுங்க அப்படின்னு பீட்டர் நவேர் அவர்கள் வந்து நீங்க என்ன வாங்கலைன்னா நான் வந்து ட்ரம்ப் கிட்ட வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். முதல்ல உலக நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுப்பதை முதல்ல நிறுத்தணும். ரெண்டாவது, உக்ரைன் ரஷ்யாவையும் நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லணும். மூன்றாவது நாடு தலையிடாம இருக்கணும். இதெல்லாம் இருந்ததுன்னு வச்சுங்களேன், நிச்சயமா உக்ரைன் ரஷ்யா போரானது நின்றுடும். அப்படி இல்லையா, நம்ம சுப்பிரமணியன் ஜெய்சங்கர் அவர்கள் டெல்லியில இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியில பேசுகின்ற போது அமெரிக்காவுக்கு ஒரு கோரிக்கை வைப்பார். இந்தியா கிட்ட நீங்க பொருள் வாங்கினா வாங்குங்க, வாங்காட்டா போங்க, உங்களை பொருள் வாங்குங்க என்று நாங்க சொல்லவே இல்லை. அது மட்டும் கிடையாது, ட்ரம்ப் மாதிரியான தலைவரை நான் பார்த்ததே கிடையாது. வெளிநாட்டு கொள்கையை பொது வழியில விவாதிக்கக்கூடிய ஒரு அதிபராக இருக்கின்றார்.
அதாவது அவன் நாட்டில் இருக்கக்கூடிய கம்பெனிகளுடைய பொருட்களை எப்படி விற்கணும், அவனுடைய தொழிற்சாலையை எப்படி டெவலப் பண்ணணும் அப்படின்னு சிந்திப்பதை விட்டுவிட்டு அடுத்த நாட்டு தொழில்களை பற்றியும் அடுத்த நாட்டு கம்பெனிகள் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை பற்றியும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். ட்ரம்ப்புக்கு அறிவு இருக்குதா? நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், எங்களுடைய தேச நலன் சார்ந்து தான் நாங்கள் முடிவெடுப்போம். எப்போதும் சரி, ட்ரம்ப் என்னதான் அழுத்தம் கொடுத்தாலும் சரி, மரபு மாற்றப்பட்ட விதிகள் விதைகளாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி விவசாய பொருட்களாக இருந்தாலும் சரி, பால் பொருட்களாக இருந்தாலும் சரி, மீன் பொருட்களாக இருந்தாலும் சரி, நாங்கள் இறக்குமதி பண்ண மாட்டோம். அதை நாங்கள் தெளிவுபடுத்தி விட்டோம். மீண்டும் மீண்டும் எப்ப பார்த்தாலும் சரி ஒரு ரெட் கோடை விதித்து விட்டு இதை தாண்டி நீ வரக்கூடாது, இதை தாண்டி வரக்கூடாது என்றால் உலகம் மாறிக்கொண்டு இருப்பதை ட்ரம்ப் அவர்கள் புரிந்து கொள்ளவே இல்லை. அது மட்டும் இல்லை, பல தருணங்கள்ல பல நாடுகள்ல சண்டை நடக்கும். அப்படி சண்டை நடக்கின்ற போது நான் கூட போன் பண்ணி பேசுவேன் அந்த நாட்டிடம். இப்ப திடீர்னு வந்து பொருளாதாரத்துல பலவீனமா இருக்கக்கூடிய நாம கொரோனாவுக்கு பிறகு சண்டை தேவையா, எதனால சண்டை வந்தது, அந்த சண்டையை பரிசீலனை பண்ணலாமே, பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் கருத்து தெரிவிப்போம். ரெண்டு நாடுகள் சண்டை போடுகின்ற பொழுது அவங்களும் காரணத்தை விளக்குவாங்க. இதெல்லாம் நட்பின் மூலமாக நாம பகிர்ந்து கொள்கின்ற கருத்து. இந்த விஷயங்களை பொது வெளியில வச்சு நான் தான் போற நிறுத்தினேன் அப்படின்னு சொல்ற முட்டாள்தனமான கூற்றை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அது ட்ரம்ப் மட்டும்தான். கடந்த காலங்களில் அமெரிக்க அதிபர்கள் வந்து வெளியுறவு கொள்கையை எப்படி வழிநடத்தினார்களோ அதிலிருந்து மரபு சாராம விலகி இருக்கின்றார் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ஒரு ரெட் லைனை அமெரிக்காவுக்கு போட்டிருக்கிறோம். அமெரிக்கா அதை தாண்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் எதை பற்றியும் கவலை கிடையாது. அதே மாதிரி நமக்கு ஒரு நாட்டை மட்டுமே சார்ந்து பொருளாதாரம் இருக்கணும்னு சொல்லிட்டு எப்போதும் நம்ம குறிக்கோள் இல்லவே இல்லை. அதனால ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் பார்த்தா என் நாட்டுடனே வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் பார்த்துக்க அப்படின்னு சொல்றார். ஆனா கொரோனா காலத்துல நாம ஒரு நாட்டை சார்ந்திருந்தா எவ்வளவு பிரச்சனை வரும் என்பதெல்லாம் நாம கண்ணார கண்டிருக்கிறோம். அதனால விநியோக சங்கிலியை பொறுத்த வரைக்கும், வர்த்தக சங்கிலியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கின்ற நிலைமையில எல்லா நாடுகளிடமும் சரி எல்லா நாட்டு பொருட்களும் போய் சேரணும், எல்லா நாட்டு பொருட்களும் நமக்கு வரணும். அதனால வர்த்தக பன்முகத்தன்மையானது எல்லா நாடுகளிடமும் இருக்கணும். இங்க வாங்கக்கூடாது, இங்க வாங்கணும், இந்த மாதிரியான கண்டிஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு நாடு இன்னொரு நாட்டினுடைய நலன் சார்ந்து சிந்திக்கின்ற போது அதை திணிக்க கூடாது. என் நாட்டுக்கு என்ன தேவைன்றது நான் தான் அறிந்து கொண்டிருக்கின்றேன், அதை நான் எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று நான் தான் முடிவெடுப்பேன். அமெரிக்கா இதை பண்ணணும் அப்படின்னு சொன்னா நீ கேப்பியா? அப்ப அடுத்த நாட்டு மீது ஏன் நீ திணிக்கிற அப்படின்னு சொல்லிவிட்டு நேத்து தெளிவாகவே வந்து போற நிறுத்தின விஷயமா இருந்தாலும் சரி, ரஷ்யா கிட்ட என்ன வாங்காதீங்க அப்படின்னு சொல்ற விஷயமா இருந்தாலும் சரி, அமெரிக்காவை சார்ந்து வர்த்தகம் பாருங்க அப்படின்னு சொல்றதா இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஐரோப்பாவுக்கு வந்து நீ எண்ணெய் ஏற்றுமதி பண்ணு, ஏற்றுமதி பண்ணாதப்போ, ஆனால் ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்காத அப்படின்னு சொல்லுகின்ற போது உன்னுடைய நண்பர்கள் தான் ஐரோப்பிய நாடுகள், அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி யோ இந்தியா கிட்ட எண்ணெய் வாங்காதியா அப்படின்னு சொன்னால் சரியா போகுது, எங்ககிட்ட சொல்லி ஏன் வந்து அவனை மிரட்டுற, நேரடியாக மிரட்ட பாப்பன் தில் இருந்தா அப்படின்னு சொல்லிவிட்டு பல்வேறுபட்ட விஷயங்களை உலக நாட்டு தலைவர்களை எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன். ஆனால் ட்ரம்ப் போல குழம்பி கிடக்கின்ற தலைவரை நான் பார்த்ததே இல்லை. இப்படியே பேசியிருக்கிறாருங்க அந்த பொதுக்கூட்டத்தில். இதன் மூலமாக அமெரிக்காவை மட்டுமே நம்ம சார்ந்திருக்க போறதில்லை, அமெரிக்கா மிரட்டலுக்கு நாம் பணிய போறதில்லை. நமக்கு பல்வேறுபட்ட வாய்ப்புகள் திறந்து விட்டது. நாம் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் இடத்திலே வர்த்தகம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெளிவான முடிவுக்கு இந்தியா வந்திருப்பதனால தான் அமெரிக்காவை வெளிப்படையாக இன்னைக்கு விமர்சித்திருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, நம்ம நாட்டிலிருந்து போகின்ற தபால்களுக்கும் பரிசு பொருட்களுக்கும் அமெரிக்கா கட்டணம் விதித்திருக்கிறது. அதனால விமான சேவை நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் நூறு டாலருக்குள்ள இருந்ததுன்னா அந்த லெட்டர்களாக இருந்தாலும் சரி பரிசு பொருட்களாக இருந்தாலும் எங்ககிட்ட கொடுங்க, அதற்கு மேலே இருந்தால் நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு காலத்தில் எட்நூறு டாலர் வரைக்கும் மதிப்பு கொண்ட பொருட்கள் இலவசமாக அமெரிக்காவுக்கு போகலாம், வரி விதிப்பு இல்லை. ஆனால் ட்ரம்ப் வந்த பிறகு அதை ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கி நூறு டாலருக்குள்ளே கொண்டு வந்துட்டார். விமான நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் லெட்டரு பரிசு பொருட்களை வாங்காததுனால நம்முடைய தபால் துறையும் வந்து ஏப்பா யாராவது அமெரிக்காவுக்கு பரிசு பொருட்கள் அனுப்புவதாக இருந்தாலும் ரெண்டாவது லெட்டர்களை அனுப்புவதாக இருந்தாலும் நீங்கள் நூறு டாலருக்குள்ளே இருந்தால் எங்ககிட்ட கொடுங்க, இல்லைன்னா திரும்பி வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பணத்தெல்லாம் இப்போது ரிட்டர்ன் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தத்தில் தன் நாட்டை தானே அழித்து கொள்வதில் ட்ரம்ப் ரொம்பவே ஜோராக இருக்கிறாரு. வன்மத்தின் உச்சம் என்ன தெரியுமா? அமெரிக்காவில் விசா வாங்கி குடியேறி இருப்பாங்க. அப்படி குடியேறி நிரந்தர குடியுரிமை பெற்றிருந்தா கூட அவங்க விசாக்களை ஆராய போகின்றாராம். நாட்டு மக்களுடைய பாதுகாப்பு கருதி, தேச நலன் கருதி விசாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தங்கியிருப்பதற்கான தகுதியுடன் தான் இருக்கிறாங்களா, ரெண்டாவது அமெரிக்காவில் இவங்க வந்த பிறகு இவங்க எப்படி செயல்படுகின்றார்கள், அது மட்டும் இல்லை விசாவில் சொல்லப்பட்டிருக்கின்ற கண்டிஷனாக இவங்க வந்து கடைபிடிக்கின்றார்களா, அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவில் இவங்க எப்படியெல்லாம் பதிவு போடுறாங்க, நாட்டுக்கு எதிராக போடுறாங்களா இல்லை நாட்டுக்கு ஆதரவாக போடுறாங்களா, இவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, எல்லாவற்றையும் கண்டறிய போகிறாங்களாம். அது மட்டும் கிடையாது, மற்ற நாடுகள்ல இருந்து அமெரிக்காவை குடியேறக்கூடியவங்க விசா அப்ளை பண்ணால் அவங்களுடைய சோசியல் மீடியாவையும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் ஆராய போகின்றாராம். அதனால ட்ரம்ப் கருத்துடன் ஒத்து போறவங்க மட்டும்தான் அமெரிக்காவுக்குள்ள இருக்கணும். அங்கே ஏற்கனவே நிரந்தர விசா பெற்றிருந்தா கூட குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அந்த விசா ஆராய்ந்து ட்ரம்ப்புக்கு எதிரான கருத்துக்கள் தான். ஏன்னா அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் ஒரு சுதந்திர நாடு, அங்கே கருத்துரிமையானது எல்லாருக்கும் வழங்கப்பட்டிருக்குது. ஆனால் ட்ரம்ப் வந்த பிறகு அவங்க சோசியல் மீடியாவெலாம் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பதன் மூலமாக என்ன சொல்ல வர்றாரு? டேய், எனக்கு எதிராக பேசியிருந்தேன்னா அவ்வளோதான்டா, என் நாட்டுக்கு எதிராக பேசியிருந்தா அவ்வளோதான்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய குடியுரிமையெல்லாம் பறித்து மீண்டும் அவங்கவுங்க நாட்டுக்கு அனுப்ப போறாராம். அதனால நிரந்தர குடியுரிமை பெற்றவங்களோ இல்லை விசா பெற்றவங்களோ இன்னைக்கு கலக்கத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு தருணத்தில் ஏதாவது ஒரு போஸ்ட் போட்டு தான் இருப்பாங்க. அப்படி இல்லையா ஏதாவது சில கருத்துக்களை தெரிவித்து தான் இருப்பாங்க. அப்படி இல்லையா இவர் ட்ரம்ப்புக்கு எதிராக இருக்கிறாங்கன்னா இவங்களே பொய் குற்றச்சாட்டு வச்சு பொய்யான ஆவணங்களை தயாரித்து அவங்கள அமெரிக்காவிலிருந்து மற்ற நாடுகளுக்கு வெளியேற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஆனால் ட்ரம்ப்பினுடைய ஓர வஞ்சனை பாருங்களேன். குறிப்பாக வந்து ஐரோப்பிய நாடுகள்லேருந்து வராம்பார், அவனெல்லாம் வெளியேற்ற மாட்டார். இந்தியா, ஆப்பிரிக்கா மற்றும் பிரேசிலு மற்றும் மெக்சிகோ இந்த மாதிரி நாடுகள் இருக்கக்கூடியவங்க தான் வந்து அமெரிக்காவுக்கு அதிகமாக குடியேறிப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்து மீண்டும் துரத்தி அடிங்கடா. பதவியேற்ற உடனே வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் விசா முடிந்து அமெரிக்காவில் இருக்காங்களோ இல்லை சட்டவிரோதமாக குடியேறிக்காங்களோ அவங்களையெல்லாம் விலங்கிட்டு அந்தந்த நாட்டுக்கு அனுப்பி வச்சாரு. இப்போ விசா பெற்றிருந்தாலும் அந்த விசாவில் சொல்லப்பட்டிருக்கின்ற எல்லா விதமான தகுதி பெற்றவர்களாக இருக்காங்களா, விசாவில் சொல்லப்பட்டிருக்கிற கண்டிஷனை இன்னும் கடைபிடிக்கிறாங்களான்னு பார்த்துட்டு அதற்கு பிறகு கடைபிடிக்கல அவங்களையும் திருப்பி அனுப்புவாங்களாம். அதுவும் அஞ்சரை கோடி பேர் அந்த நாட்டில் மொத்தமே வந்து முப்பத்தோரு கோடி பேர் தான் இருக்காங்க. ஏற்கனவே நிறைய பேரை அந்த ஆள் வெளியேற்றி விட்டான். இப்போ அஞ்சரை கோடி பேரை வெளியேற்றினா என்ன பண்ணுறது? மொத்தத்தில் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அறிவாளிகளாக இருக்காங்களா, புதிய கண்டுபிடிப்பாளராக இருக்காங்களா, நவீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறி இருக்காங்களா, அவங்கெல்லாம் என் நாட்டில் இருக்கட்டும். வெறுமனே பொதுமக்கள் வந்து இங்கே சம்பாதிப்பதற்காக வர்றவங்களை நான் வந்து அனுமதிக்க மாட்டேன் என்ற முறையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விசாக்களை ஆராய போறாராம். அது மட்டும் இல்லை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் பதினொன்னோட வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அமெரிக்காவுக்கான தூதர் வந்து பதவி முடிஞ்சு அவர் அமெரிக்காவுக்கு போயிட்டார். புதிய தூதரை நியமிக்காம இருந்தாங்க. ஆனால் இப்போ ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கான அமெரிக்கா தூதரை சொர்ஜி கோர் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நியமித்திருக்கின்றார். இவரு ஒரு விதத்துல இந்தியா வம்சாவளியை சார்ந்தவர் தான் சொல்றாங்க, ட்ரம்ப்புக்கு நெருக்கமானவர்னு சொல்றாங்க, ரொம்ப குடும்ப நண்பராம். தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக ஒரு அமைப்பை உருவாக்கி ட்ரம்ப்புக்காக வந்து பிரச்சாரம் பண்ணாராம். அது மட்டும் இல்ல, ட்ரம்ப் பையனுடன் சேர்ந்துக்கிட்டு ஒரு பிரஸ் நடத்தி அதன் மூலமாக ட்ரம்ப்பினுடைய புகழ புத்தகமாக அடிச்சு அதிகமாக வித்து தீர்த்திருக்கிறாராம். அதோட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தேசபக்தர்களை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வேலைக்கு அமர்த்தியிருக்கின்றாராம் இந்த சொர்ஜி கோர், நம்ம நாட்டுக்கு தூதராக வரக்கூடியவர். அது மட்டும் இல்லை, நாசாவுக்கு கூட சில பேரை சஜெக்ஷன் பண்ணாங்களாம், ஆனால் அவங்கள பணியில் அமர்த்தலையாம். ஸோ இவர் சொன்னால் ட்ரம்ப் ஏதோ ஒன்னாலும் செய்வார். இது நாம சொல்லலை, ட்ரம்ப்பே வந்து தன்னுடைய ட்ரூத் சோசியல் மீடியாவில் போட்டிருக்கின்றார்.
இவரு தாஸ்கண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க முன்னோர்கள் பிறந்ததாகவும் நான் இந்தியாவுக்கு வர்றது பெருமை என்பதாகவும் ட்ரம்ப் என்ன சொன்னாலும் செய்வேன், அவருக்கு கடமையாற்றுவதை விட எனக்கு வேற என்ன இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சொர்ஜி கோர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு மட்டும் தூதர் கிடையாது, தெற்கு மற்றும் மத்திய ஆசிய பகுதிக்கு சிறப்பு தூதராகவும் நியமிக்கின்றார். அதன் மூலமாக சீனாவையும் மத்திய ஆசிய பகுதியும் இந்தியாவையும் கண்காணித்து அடிக்கடி தகவல் குர்ரா அப்படின்னு சொல்லிட்டு புதிய தூதரை வந்து நியமித்திருக்கின்றார். மொத்தத்துல இன்னைக்கு இந்தியாவும் பயப்பட மாட்டான், சீனாவும் பயப்பட மாட்டான், பிரிக்ஸ் கூட்டம் இருக்கக்கூடிய நாடுகளும் பயப்பட மாட்டாங்க. இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு கூட மத்திய ஆசிய பகுதி, தெற்காசிய பகுதி இருக்கிற நாடுகள் இந்தியாவுடன் நெருக்கமா இருக்கிறாங்க. ஏன் இந்தியாவுடன் அவ்வளவு நெருக்கமா இருக்காங்க? எல்லாத்தையும் கண்டுபிடி, உன்னை அனுப்பிச்சாதான் உள்ளதை உள்ளபடி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குடும்ப நண்பரை வந்து பாத்தீங்கன்னா தூதரா போட்டு அனுப்புறாரு. பார்க்கலாம், அமெரிக்காவுடைய ஆசை நிறைவேறுகிறதா, இல்ல அமெரிக்காவை சார்ந்துதான் உலகம் இனி இயங்க வேண்டும் என்று மற்ற நாடுகள் நினைக்கிறதா, இல்ல அமெரிக்காவை தூக்கெறிந்து விட்டு நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து அமெரிக்காவுக்கு பாடம் புகட்டுவோம் அப்படின்னு களமிறங்க போறாங்களா? எனக்கு தெரிந்து பிரிக்ஸ் தலைகள் ஒன்று சேருவதனால அமெரிக்கா ஒடுங்குகிறது என்று தான் நினைக்கின்றேன். ஏன்னா வியாபாரத்துல மாற்று வழியை இந்தியா போன்ற நாடுகள்லாம் கண்டறிந்தாச்சு. இனி அமெரிக்காவை சார்ந்திருக்க வாய்ப்பில்லை என்பதுதான் எல்லாருடைய எண்ணமா இருக்குது. அது மட்டும் இல்ல, உலகத்தில் கூட எல்லா நாடுகளும் வந்து இந்தியா எங்களுக்கு ஏற்றுமதி பண்ணலாமே, எங்களுக்கு ஏற்றுமதி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா சுப்பிரமணிய ஜெய்சங்கர் அவர் சொன்னாரு, இன்னும் அமெரிக்கா இந்தியா வர்த்தக பேச்சுவார்த்தையாளர் நடந்து கொண்டுதான் இருக்குது, எந்த விதமான முறிவும் ஏற்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு நேத்து. பார்க்கலாம், அமெரிக்கா இறங்கி வந்தா நட்பு தொடரும், இல்லை என்றால் தூக்கி எறிந்து விட்டு போவதற்கு தயாரா இருக்குது இந்தியா. அதனால்தான் உன்னை மாதிரி மனுஷனை நான் பார்த்ததே இல்லையா, விருப்பப்பட்டா வர்த்தகம் பண்ணு, இல்லைன்னா விட்டு போயா, உன்னை எவன் வாங்க சொல்லி கட்டாயப்படுத்துறான் அப்படின்னு வெளிப்படையா பேசியிருக்கிறார் நம்முடைய சுப்பிரமணிய ஜெய்சங்கர். ஸோ இந்த துணிச்சலே வந்து அமெரிக்கா உறவை உதரப்போகின்றோம் என்பது நன்றாக தெரியுதுங்க. சரி நண்பர்களே, இந்த செய்தி எப்படி இருந்தது உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.